நீங்கள் கேட்கவிருப்பது அமரர் கல்கி எழுதிய Engal Oor Sangeetha Potti. ஒலி வடிவில் வழங்குபவர் உங்களுடைய Karthik. கேட்டீரா சங்கதியை என்று கேட்டுக்கொண்டே கபாலி சுந்தரமையர் விஜயம் செய்தார். அவர் விஜயமாகும் விஷயத்தை ஜவ்வாது நெடி அரை நாழிகைக்கு முன்னமே தெரிவித்துவிட்டது. அந்த நெடியினால் நான் திக்கு முக்காடிக் கொண்டிருக்கும் போது கேட்டீரா சங்கதியை என்றார் மறுபடியும். போட்டால் தானே கேட்கலாம் என்றேன் எரிச்சலுடன். என்னத்தை போட்டால் கேட்கலாம் என்று சுந்தரமையர் முகத்தை சுளுக்கினார். சங்கதியை போட்டால் கேட்கலாம். நம் ஊர் சங்கீத சபையில் கச்சேரி நடந்துதான் ஒரு யுகமாகிறதே. பாட்டு என்கிற நாமதேயத்தையே காணும், சங்கதிக்கு எங்கே போகிறது என்றேன். அதைத்தானே சொல்ல வந்தேன் என்றார் சுந்தரமையர். சொல்லிவிட்டு போங்களேன் என்றேன். நம் சங்கீத சபைக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது சார். அனந்தராமன் ஐசிஎஸ் நம் ஊருக்கு மாற்றாராகி வரப்போகிறாராம் என்றார். நான் உட்கார்ந்தபடியே ஒரு குதி குதித்து, எந்த அனந்தராமன், ஆபோகி அனந்தராமனா என்று கேட்டேன். ஆமாம், ஆபோகி அனந்தராமனேதான். சபாஷ், அப்படியானால் என் ஆறு மாதத்து சந்தா பாக்கியையும் எடுத்துக்கொள்ளும் என்றேன். சுந்தரமையர் போய்விட்டார். அவர் போன பிறகு ஒரு புட்டி மண்ணெண்ணெய் கொண்டு வரச் சொல்லி தெளித்த பிறகுதான் ஜவ்வாது வாசனை போயிற்று. எனக்கும் வேலையில் மனத்தை செலுத்த முடிந்தது. கபாலி சுந்தரமையருக்கு சங்கீத வித்வான்களுடைய பழக்கத்தினால்தான் ஜவ்வாது பழக்கமும் ஏற்பட்டது. சென்ற முப்பது வருஷ காலமாக அவர் எங்களூர் சங்கீத சபையின் காரியதரிசி. பொறாமை கொண்ட சிலர் அவ்வப்போது அவரை அந்த பதவியிலிருந்து விரட்டிவிட முயற்சி செய்ததுண்டு. ஆனால் மூன்று மாதத்துக்கெல்லாம் அவர்களே சுந்தரமையரிடம் சென்று காரியதரிசி பதவியை ஒப்புக்கொள்ளும்படி கெஞ்சுவார்கள். சுந்தரமையரை சங்கீத உலகின் ஜாம்பவான் என்றே சொல்ல வேண்டும். கோனேரி ராஜபுரம் வைத்தாவுக்கு இந்த கையால் பதினேழரை ரூபாய் எண்ணி கொடுத்தேன். திருக்கோ
Sample complete. Ready to continue?